பிரபன்ன பாரிஜாத்தாய தோத்திரவேத்திர ஏகபாணையே ஞான முத்ராய கிருஷ்ணாய கீதாமிருத துகே நமக. சரணடைந்தவர்களுக்கு கற்பக விருட்சம் போன்றவனும், பசுவை ஓட்டுதற்கு ஒரு கையில் பிரம்பை பிடித்திருப்பவனும், கீதை என்னும் அமிர்தத்தை கறந்தவனும், சின்முத்ரை தாங்கியவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு நமஸ்காரம். ஜனனீம் சாரதாம் தேவீம் ராமகிருஷ்ணம் ஜெகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகுர் முகுஹு. அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். அன்னையினருளால் இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குரிய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம சிறப்பு அந்தர்யோகத்தின் இறுதி உபன்யாசத்திற்கு வந்துள்ளோம். அம்பிகை எடுத்த தேவதா ரூபங்கள் என்ற இரண்டாவது பெரும் தலைப்பின் ஐந்தாவது உட்தலைப்பு அம்பிகையும் மும்மூர்த்திகளும். அதில் மூன்று குறுந்தலைப்புகள் இருக்கின்றன என்று பார்த்தோம். அந்த மூன்றிலே முதல் குறுந்தலைப்பு மும்மூர்த்திகளின் முதல்வி, இரண்டாவது மும்மூர்த்திகளின் சக்தி, மூன்றாவது அம்பிகையும் விஷ்ணுவும். அம்பிகைக்கும் விஷ்ணுவுக்கும் உள்ள சிறப்பான அந்த சகோதர உறவை சொல்லக்கூடியதாக உள்ள நாமங்கள். அதில் பத்மநாப சகோதரி என்ற இருநூற்றி எண்பதாவது நாமத்துக்கு விளக்கம் பார்க்க துவக்கியிருந்தோம். இந்த நாமம் குறிப்பிடக்கூடிய ஒரு சுவையான புராண கதையை நாம் பார்த்தோம். என்ன அதில் பார்த்தோம் அப்படின்னா, பரபிரம்மமாகிய பராசக்தி அம்பாள் என்ன பண்ணுறான்னா, தன்னிடமிருந்து மூன்று பெரிய அண்டங்கள் அல்லது முட்டைகளை தோற்றுவிக்கிறாள். அதுக்குள்ளே இருந்து அண்ணன் தங்கையா ரெட்டை குழந்தைகள் இருக்குது. இந்த மூன்று முட்டையிலே ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ரெட்டை குழந்தை இருக்குது, ஒரு அண்ணன் ஒரு தங்கை. அப்படி அப்படி ஒரு முட்டையில் சிவபெருமான் தோன்றியிருக்கிறார், கூட சரஸ்வதி தேவி சகோதரியாக வந்துள்ளார். அடுத்த முட்டையிலே மகாவிஷ்ணு தோன்றியிருக்கிறார், அவர் கூட சகோதரியாக பார்வதி தேவி தோன்றியிருக்கிறார். அடுத்ததாக பிரம்மதேவன், அவனுடைய சகோதரியாக மகாலட்சுமி. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழிலை கொடுக்குறார். பிரம்மதேவன் படைக்க வேண்டும், மகாவிஷ்ணு காத்தல், ருத்ரன் அழித்தல். அதற்காக அந் அதற்கேற்ற குணங்களுக்கேற்ற சக்திகளை இப்படி மாற்றி கொடுக்கிறாளாம். சிவனோடு பிறந்த சரஸ்வதியை பிரம்மதேவனுக்கு மணம் முடித்து வைக்கிறாள். பிரம்மதேவனோடு பிறந்த மகாலட்சுமியை மகாவிஷ்ணுவுக்கு மணம் முடித்து வைக்கிறாள். மகாவிஷ்ணுவோடு பிறந்த பார்வதி தேவியை சிவபெருமானுக்கு மணம் முடித்து வைக்கிறாள். இப்படின்னு கதை. இதில் வந்து இந்த கதையினுடைய இதில் பத்மநாப சகோதரி என்கிற இந்த நாமத்தில் பத்மநாபன் என்பது மகாவிஷ்ணுவை குறிக்கிறது. தாமரை போன்ற அழகிய தொப்புளை உடையவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். அவருடைய தொப்புள்ளிருந்தே தாமரை தோன்றியது, அதில் பிரம்மா இருந்தார் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். எப்படியோ அவர் பத்மநாபன். அந்த பத்மநாபனின் சக உதரியா, ஒரு வயிற்று பிள்ளையா, ஒரு வயிற்று சகோதரியா, ஒரு ஒரு தாய் பிள்ளைன்னு சொல்கிறோன்னா அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று. அப்படி பத்மநாபன் கூட பிறந்தவளாகிய பார்வதி தேவி அது வந்து அம்பாள் தான் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி இந்த கதையில் இவங்களோட அவங்க பிறந்தாங்க, அவங்களோட இவங்க பிறந்தாங்க, அப்புறம் கல்யாணம் கொடுத்தாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அப்படியெல்லாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு, சைவ வைஷ்ணவ சண்டை வேண்டாம். இறைவனை நீ சிவனாகவும் வழிபடலாம், விஷ்ணுவாகவும் வழிபடலாம். அப்படி எப்படி வழிபட்டாலும் ஒரே தெய்வம் தான், பேர் தான் வேற என்கிற உண்மையை உணர்த்துவதற்காக அரியும் சிவனும் ஒன்று, அரியும் சிவனும் ஒன்று, இதை அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்னு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க. அந்த உண்மையை உணர்த்துவதற்குத்தான் இது மாதிரியான கதைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த புராண கதைகளுடைய அழகு அவசியம் அப்படி அதனோட அர்த்தம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சொல்லிட்டு சுவாமிஜி சொல்கிறாங்க, ஆனால் தத்துவத்தை விளங்கி கொள்ளக்கூடிய ஞானியருக்கு, பக்குவப்பட்ட பக்தர்களுக்கு இந்த புராண கதைகள் அவசியமில்லை. இந்த புராண கதை இல்லாமலே மகாவிஷ்ணு வேற சிவன் வேறங்கிற சண்டைகள்லாம் போட மாட்டாங்க. புரியாதவங்களுக்கு இந்த கதைப்பா புரிஞ்சிருச்சுன்னா இந்த கதை இல்லாமல் நேர விஷயத்தை புரிஞ்சுக்கோ, சிவன்கிறதும் விஷ்ணுங்கிறதும் ஒன்று தான், அதை காட்டுறதுக்கு தான் இந்த கதையெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப அழகாக அதை முடிச்சிட்டாங்க சுவாமிஜி. புராண கதை தேவையில்லாதவர்கள் நேரடியாக தத்துவத்தை கிரகிக்கிறார்கள் அப்படின்னு சுவாமிஜி சொல்கிறாங்க.
சைவ வைஷ்ணவ பேதம் கூடாது என்பதை காட்டுவதற்குத்தான் பத்மநாபனாகிய மகாவிஷ்ணுவின் சகோதரி என்று அம்பாளை சொல்லியிருக்கிறது. அடுத்த நாமம் நாராயணி. இருநூற்று தொண்ணூற்றி எட்டாவது நாமம் நாராயணி. பார்வதி தேவியை சிவனோடு இணைத்து அம்பாளை சொல்லும் பொழுது ஒரு வியப்பான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. எப்படி இந்த உறவுகள் அதெல்லாம் புராண கதைகளோடு நம்மளை மாதிரி உறவுகள் அவங்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு வியப்பான ஒன்று சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, தாய், தங்கை, துணைவி மூணும் அவள் தானா. அவளே தாய், அவளே தங்கை, அவளே துணைவி. இதே அப்படியே விஷ்ணுவுக்கும் அம்பாளுக்கும் கூட சொல்லுவாங்க. விஷ்ணுவினுடைய தாய் தான் வைஷ்ணவி. எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது நாமம். நாம் ஏற்கனவே விளக்கம் பார்த்தோம். இப்பவும் மும்மூர்த்திகளின் சக்தி, விஷ்ணுவின் சக்தி வைஷ்ணவி. விஷ்ணுவுடைய தாய் அதாவது துர்க்கை வந்து சங்கச்சக்கரம் ஏந்தியவளாக விஷ்ணு துர்க்கையாக இருக்கும்போது விஷ்ணுவின் தாயாம் அவள். அப்படி ஒரு கதை இருக்கு. அவளே விஷ்ணுவின் பத்தினி ஆகிய நாராயணி. அது இந்த நாராயணிங்கிற நாமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவளே பார்வதி ஆகிய தங்கை. ஆனால் அண்ணனுக்கும் தங்கைக்கும் வேறுபாடு இல்லை, ஒரே குணம்தான், ஒரே தன்மை தான். அதனால விஷ்ணு ஓடு அம்பாவுக்கு உள்ள இந்த சிறப்பை சொல்லும் பொழுது ரொம்ப நுணுக்கங்களான விஷயங்களெல்லாம் இந்த புராண ரீதியாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அந்தந்த இடத்துல சிறிது சிறிது குறிப்பிட்டு விட்டு இந்த தத்துவ விளக்கத்தை தான் சுவாமிஜி கொடுக்குறாங்க. அப்படி நாராயணி என்ற நாமத்துக்கு விளக்கம் கொடுக்கும்போது சுவாமிஜி என்ன சொல்கிறாங்க, நாராயணன்கிறது விஷ்ணுவை குறிக்கிறது. விஷ்ணு என்று சொன்னால் எங்கும் நிறை பரம்பொருள்னு அர்த்தம், அவ்வளோதான். நாம் வந்து இந்த புராணங்களை தாண்டிக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவத்தில் அறிவு தெளிவு பெற்று மேலே வர வர நமக்கு புராணங்களை சொன்னால் தான் உண்மை புரியுங்கிற அவசியம் இல்லாத அளவுக்கு நாம் தெளிவு பெற்று வரும்போது நமக்கு புரிகிறது. விஷ்ணு என்பது சங்க சக்கரம் தாங்கிய திருமால்ங்கிற ஒரு வடிவத்தை குறிக்கல, எங்கும் நிறை பரம்பொருள். சிவன் என்பது திரிசூலத்தை ஏந்திய ஒரு மூர்த்தியை குறிக்கல, சிவன் என்பது மங்களகரமானவனை குறிக்கிறது. எல்லாம் அப்போ எந்த தெய்வம் மங்களம் இல்லை. அப்போ தெய்வம் என்பது ஒன்று தான். வடிவங்கள் எத்தனை கற்பிச்சாலும் சரி, மூலப்பொருள் ஒன்று. அது எங்கும் நிறைந்தது, அது எல்லாம் வல்லது, அது மங்களத்தை செய்யக்கூடியது சிவன்.
அப்படி விஷ்ணுவுக்கு இன்னொரு பேர் நாராயணன். இந்த நாராயணன்கிற பேருக்கு ஒரு சிறப்பான பொருள் இருக்கிறது. என்ன அப்படின்னா, இது திரும்பவும் இதை வந்து வடிவத்தோடு நாம் கட்டுப்படுத்தி இவ்வளவுதான்னு சொல்லிடக்கூடாது. விஷ்ணுவுக்கு மட்டும்தாங்கிறது கிடையாது. நாராயணன்னா என்ன அர்த்தம்னா, நாரம் அப்படின்னா தன்னிடத்திலிருந்து தான் உண்டாக்கிய இந்த பிரபஞ்சத்திலே பிரகிருதியிலே இறைவன் ஊடுருவி இருக்கின்றான். அதான் இந்த நாராயணன்கிற நாமத்துக்கு பேர். ஒரு உதாரணத்தின் மூலம் இதை விளக்குவோம். சிலந்தி பூச்சி என்ன செய்கிறது? சிலந்தி பூச்சியினுடைய தொப்புள்ளேருந்து ஒரு பசை வருமா. அந்த பசையை கொண்டே அது வலை பின்னுகிறது. எவ்வளோ அழகாக டக்கு டக்குன்னு போட்டு அப்படியே பின்னிக்கொண்டே வருது. அது ஒரு அழகான தினுசாக வந்துடும். முந்தி காலத்துலலாம் ஹேர்பின் குத்திக்கிறதுக்கு அதில் வந்து ஒரு மென்மையான ஒரு வயர் மாதிரி ஒன்றை வச்சு பின்னி இருப்பாங்க. அதை பார்த்தா இந்த சிலந்தி வலையை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படியே அழகாக சிலந்தி வலை பின்னி இருக்கு. என்னவோ ஜாமெட்ரி பாக்ஸை வச்சு கோடு வரைஞ்ச மாதிரி அவ்வளவு துல்லியமாக அது பின்னி விடுது. பின்னி அப்புறம் என்ன பண்ணணும்னா, அப்படி தான் பின்னி அந்த வலை மீது அது உட்காந்துக்கும், சந்தோஷமாக உட்காந்துக்கும். யாராவது நம்ம அந்த வலையை தட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சிலந்தி வலையாக இருக்குது ஒட்டடை அப்படின்னு தட்டினா அது விறு விறு விறுன்னு அந்த அந்த வலையை தனக்குள்ளே இழுத்துக்கொள்ளும். எந்த எப்படி தன் உடலிலிருந்து அந்த வலை வெளியில் வந்ததோ அவரும் அவ்விதமே அது உள்ளே இழுத்துக்கொள்ளும். அப்படி இந்த பிரபஞ்சத்தை தன்னிருந்து தோற்றுவித்து பிறகு தனக்குள்ளேயே ஒடுக்கிக் கொள்ளுகிறார் பரம்பொருள். அதற்கு இந்த ஊர்ணநாபி ஆகிய சிலந்தி பூச்சி நல்ல உதாரணம். இப்போ தான் கட்டிய அந்த சிலந்தி வலையின் மீதே இந்த சிலந்தி பூச்சி உட்கார்ந்திருக்கிறது. அதுபோல தன்னிடமிருந்து தோற்றுவித்த இந்த பிரகிருதி முழுவதும் பரம்பொருள் ஊடுருவி இருக்கிறார். சிலந்தி வலைன்னா அது மேலே பூச்சி உக்காந்துருக்குன்னு நமக்கு தெரியுது. பிரபஞ்சத்தை பொறுத்தளவில் மேலே மட்டும் இல்லை, அதில் ஊடுருவி இருக்கிறார். அதுதான் நாராயணன் அப்படிங்கிற நாமத்துக்கு சிறப்பான விளக்கம். அதே விளக்கம் அப்படியே அம்பாளுக்கும் பொருந்தும். நாராயணி தான் தோற்றுவித்த இந்த பிரகிருதி மயமாக அவளே இருந்து கொண்டு இந்த பிரகிருதியை பாதுகாத்து வருகின்றாள் நாராயணி அப்படிங்கிற நாமத்துக்கு சுவாமிஜி அழகாக இந்த விளக்கம் கொடுக்கிறார்கள். ஐந்து பூத்தங்கள் மயமாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் அல்லது பிரகிருதி அன்னை பராசக்தியிடமிருந்து வெளிவந்தது. இந்த பிரகிருதியில் அம்பாள் இடையறாது தன்னுடைய சாநித்தியத்தை கொடுத்து கொண்டு அங்கிருக்கின்றாள். அதான் நாராயணி. இந்த விஷயத்தில் நாராயணனும் நாராயணியாகிய சகோதரியும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் விஷ்ணு மாயா. இப்போ நாராயணனும் நாராயணியும் விஷ்ணுவும் பார்வதியும் ஒன்று தான், அண்ணன் தங்கா ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறோம். அதை தான் சொல்கிறேனே, எல்லாமே சுருக்கமாக முடிச்சா எல்லாம் அவள் தான் அப்படின்ட்டு மூடி வச்சிடலாம், ஆயிரம் நாமமே வேண்டாம். ஆனால் நம்முடைய மனசுக்கு அப்படி ஒரு தரம் சொன்ன உடனே கேட்டு அமைதி ஆகாது இல்லையா? அதுக்காக இந்த விளக்கங்கள் கொடுக்கிறோம். அப்படி கொடுக்கும் பொழுது அடுத்த விளக்கம் விஷ்ணு மாயா, முன்னூற்று முப்பத்தி ஒன்பதாவது நாமம். விஷ்ணுவின் மாயாசக்தி. விஷ்ணுவுடைய மாயாசக்தியை யோகமாயா என்றும் சொல்லுவார்கள். அதுதான் பரம்பொருளின் மாயாசக்தி. பொதுவாக பரம்பொருள் மாயை அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து விஷ்ணு, பரம்பொருளுக்கு விஷ்ணுன்னு பேர் கொடுத்துட்டா அந்த மாயை வந்து விஷ்ணு மாயை அல்லது யோக மாயை. இந்த மாயை என்பது என்ன? அத்வைதத்தில் மாயையை எப்படி நாம் விளக்குகிறோம் அப்படின்னு சொன்ன, தோற்றமோ முடிவோ இல்லாத பரம்பொருள், உணர்வே வடிவானது, அழியாத இருப்பு, ஆனந்தமான நிறைவு, அப்படிப்பட்ட சத்து சித்து ஆனந்த ரூபமான அந்த பரம்பொருள் தன்னை அனந்தங்கோடி ஜீவர்களாகவும் அனந்தங்கோடி உலகங்களாகவும் தோற்றுவித்து காட்டிக்கொண்டு இருக்கின்றது. அது மாறாதது, அழியாதது, குறையாதது, நகராதது, தேயாதது. ஆனாலும் தன்னை அனந்தங்கோடி உயிர்களாகவும் அனந்தங்கோடி உலகங்களாகவும் தோற்றுவித்து ஒரு தோற்ற மாத்திரத்தில் காட்டிக்கொண்டு இருக்கின்றது. அப்படி காட்டுவதற்கான அந்த சக்தி தான் மாயாசக்தி. உலகாகவும் உயிர்களாகவும் இறைவன் தோன்றுகிறார் என்று சொன்னால் அவர் மாறி அப்படி வந்துவிடவில்லை. மாறாத பொழுதும் தன்னில் தானாய் இருந்த பொழுதும் இந்த உலகங்களையும் உயிர்களையும் காட்ட முடிகிறது. அந்த சக்திக்கு பேர் மாயாசக்தி. அந்த மாயைங்கிறது அம்பாள் தான். அதுதான் விஷ்ணு மாயா என்கிற இந்த நாமத்திலே சொல்லப்படுகிறது. இந்த மாயையினுடைய தன்மை என்ன அப்படின்னா, ஆவரணம் விக்ஷேபம் அப்படின்னு ரெண்டு. விக்ஷேபம்ங்கிறது பலவாக தன்னை காட்டிக்கொள்வது, ஆவரணம்ங்கிறது உண்மையை மறைப்பது. என்ன நமக்கு வந்து இந்த இப்படி வெளி உலக பார்த்தோம்னு சொன்ன, இது கதவு, இது தையல் மிஷின், இது டேபிள், இது நாற்காலி, இது கட்டில், இது படம், இப்படி விதவிதமாக தான் நமக்கு தோணுதே ஒழிய, பீரோ வடிவில் கடவுள் இருக்கிறார், படம் வடிவில் கடவுள் இருக்கிறார், தையல் மிஷின் வடிவில் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நான் ஒரு ஒருத்தரையும் தோணுது, தோண மாட்டேங்குது. அப்போ நமக்கு இந்த விசேஷ வடிவான இந்த பிரபஞ்ச பொருட்களும் உயிர்களும் தெரியுது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மூலப்பொருளாகிய பரம்பொருள் தோன்றுவதில்லை. அப்படி பரம்பொருளை மறைப்பது ஆவரணம்.
அதற்காக ஒரு வடிவங்களை காட்டுவது விக்ஷேபம். இதுதான் இந்த மாயையின் தன்மை, ஆவரணம் விக்ஷேபம். அதனால உயிர்களாகவும் உலகங்களாகவும் தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய சக்தி பரம்பொருளிடம் இருக்கிறது. அது அந்த பரம்பொருளுக்கு அபின்னமானது, அதிலிருந்து வேறுபடாதது, அதோட பிரிக்க முடியாத வகையில், விளக்க முடியாத வகையில் அதோடு சேர்ந்திருக்கிறது. அந்த சக்திக்கு பேர் தான் மாயா. அதை இங்கே பரம்பொருளை விஷ்ணுன்னு சொல்லிட்டா அந்த சக்தி விஷ்ணு மாயா. அந்த விஷ்ணு மாயா ரூபத்தில் இருப்பவள் அன்னை பராசக்தி. அப்புறம் எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது நாமம் விஷ்ணு ரூபிணி. இந்த நாமத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது நம்முடைய சுவாமிஜி சகோதரர், அதாவது பத்மநாபன் அவளுடைய சகோ அவனுடைய சகோதரி அம்பிகைங்கிற கருத்தை எடுத்துக்கொண்டு பேசுகிறார். இப்போ ஒரு புது கோணத்திலிருந்து சொல்கிறார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு அழகான சிற்பத்தை நாம் பார்த்திருப்போம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மீனாட்சி தேவியை சுந்தரேச பெருமானுக்கு மணம் முடித்து வைக்கிறார். யாரு? அண்ணனாகிய விஷ்ணு. அண்ணனாகிய விஷ்ணு மீனாட்சி தேவியை சுந்தரேசனுக்கு மணம் முடித்து கொடுப்பதன் அடையாளமாக தாரை வார்க்கிறார். அவங்க ரெண்டு பேர் கையையும் ஒன்றாக்கி ஒன்று சேர்த்து வச்சுட்டு தீர்த்தத்தை அதில் ஊத்துறார். இனிமே இவள் உனக்கு தான் அப்படின்னு. இதை குறிப்பிட்டு விட்டு சுருக்கமாக குறிப்பிட்டு சுவாமிஜி சொல்கிறாங்க, அதாவது நானும் இவளும் வேற இல்லை, என்னையே உனக்கு கொடுத்த மாதிரி என் தங்கச்சியும் உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு மகாவிஷ்ணு சிவனார்ட்ட கொடுக்குறாராம் தன் தங்கையை. அது எதை காட்டுகிறது? விஷ்ணு ரூபிணி, என் தங்கை என்மயமானவள், எனக்கு கொடுக்குற மரியாதையா நீ மரியாதையை என் தங்கச்சிக்கு நீ கொடு, அவ்வளோ நல்லா வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாராம். அப்படி விஷ்ணு ரூபிணி கருத்து என்னென்னா, பொருள் ஒன்றுதான், அதை விஷ்ணுன்னு நீ சொன்னீன்னா அதனுடைய சகோதரியா சொல்கிற, அதை சிவன்னு சொன்னால் அதனுடைய சக்தியாக நீ அம்பாளை சொல்கிற. எப்படி பார்த்தாலும் பிரிக்க முடியாத ஒரு சக்தி தான் இந்த பரம்பொருளுக்குள்ளே இருக்குது. அந்த பரம்பொருளும் அந்த மாயாசக்தியும் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிவுபடாதவை. இதை நாம் ஒத்துக்கொள்ளணும். இந்த புராண ரீதியான விளக்கங்கள் கொடுக்கும்போது தான் தாய், தங்கச்சி, மனைவி இந்த மாதிரியான விளக்கங்கள்லாம் நமக்கு சொல்ல வேண்டியிருக்கு. சில சமயங்களில் ஒன்றுக்கொன்று முரணாக இருப்பது போல கூட தோன்றுகிறது. ஆனால் தத்துவத்தை நெருங்க நெருங்க நமக்கு முரண்பாடு ஏதுமில்லை என்பது விளங்கிவிடும். அப்போது அம்பாள் மும்மூர்த்திகளாகிய பிரம்மா விஷ்ணு ருத்ரனாகவே ஆகியிருக்கிறாள். அந்த பிரம்மா விஷ்ணு ருத்ரனின் சக்திகளாகிய சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியாக இருக்கின்றாள். இவர்கள் எல்லாருக்கும் சக்தியை கொடுத்து கொண்டு இவர்களுக்கு தலைவியாகவும் இருக்கின்றாள். எல்லாம் அவள் தான். நீ எந்த லெவலில் வச்சாலும் சரி, உனக்கு புரியறதுக்காக இந்த வேறுபாடுகளெல்லாம் காட்டுறோம். இதெல்லாம் தாண்டி போக முடியும்னா தாண்டி வா, எல்லாம் அம்பாள் தான். அப்படி அம்பாள் அனைத்துமாய் இருக்கக்கூடிய பரம்பொருளும் அம்பாளும் வேறு அல்ல. அவளில் உள்ள சக்தி தான் மாயாசக்தி. அந்த மாயாசக்தியின் விளை விளைவாகத்தான் இந்த பிரபஞ்சம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் அந்த தோ அந்த பிரபஞ்சத்தில் தீய சக்தியாகிய அசுரர்கள் இருப்பார்கள். அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்கும் அம்பாளை ஒரு அசுர சக்தியை அழிக்கின்ற அசுர நாசினியாக வடிவெடுப்பாள். இப்படியெல்லாம் பல விதங்களில் அம்பாளுடைய பிரபாவங்கள் எல்லாம், மகிமைகள் எல்லாம், சிறப்புகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த நவராத்திரி சமயத்தில் இதையெல்லாம் நாம் நினைச்சு பார்த்து அம்பாளுடைய மகிமைகளை உள்ளத்திலே உணர்ந்து அவளை ஆனந்தமாக போற்ற வேண்டும். அம்மா, நீ எத்தனையோ வடிவங்களில் உன்னை தோற்றுவித்து கொண்டு இந்த உலகை காத்து வருகின்றாய். அவ்வளவும் எனக்கு புரியலம்மா, நீ கொஞ்சம் கொஞ்சம் என் உள்ளத்தில் விளக்கி வை. உன்னுடைய ஒரு சிறு கருணை, லவலேஷம் அப்படிம்பாங்க, ஒரு துளி, அந்த அளவுக்கு உன் கருணை எனக்கு இருந்தாலும் பெரிய பெரிய தத்துவங்களெல்லாம் எளிதாக விளங்கிவிடும். உன்னுடைய மகிமைகள் எனக்கு அப்படி உள்ளத்தில் விளங்கட்டும். உன்னுடைய மகிமைகளை, லீலைகளை நினைத்து நான் தியானம் செய்து கொண்டு ஆனந்தமாக இருப்பேன். இந்த உலக வாழ்க்கையின் துன்பங்கள் என்னை பாதிக்க மாட்டா, இன்பங்கள் என்னை தற்பெருமை கொள்ள வைக்க மாட்டா. அப்படி நான் இருக்கும்படி, அசையாத உறுதியோடு இருக்கும்படி உன்னை நினைக்க, உன் மகிமையை உணர்ந்து கொள்ள எனக்கு நீ அருள் புரி என்று சொல்லி நாம் அம்பாளிடம் பிரார்த்தனை பண்ண வேண்டும். அப்படி நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கு அம்பாள் மகிழ்ச்சியோடு செவிசாய்த்து தன் மகிமைகளை அவள் நமக்கு விளக்குகின்றாள். ஏன்னா அவளே அருள் கூர்ந்து இதையெல்லாம் விளக்கினாத்தான் நமக்கு விளங்கும். பாண்டித்தியமாக புஸ்தகத்தை படிச்சுட்டு புரிஞ்சு கொண்டு விட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. குருதேவர் சொல்றார், சரஸ்வதி தேவியினுடைய அருளை பெற்றவர்களுக்கு முன் பண்டிதர்களெல்லாம் புழுவுக்கு சமானம்ங்கிறார். அப்போது உன்னுடைய பாண்டித்தியம் என்ன பண்ணிடும்? எவ்வளவோ நீ விளக்கங்கள் கொடுப்ப, ஆனால் சூட்சுமம் தெரியாது. அதை சொல்லுவது அன்னை பராசக்தியினுடைய அருளினால்தான் உனக்கு முடியும். அதனால அம்பாளுடைய அந்த அருளை வேண்டி அவளுடைய திவ்யமான இந்த ஆயிரம் திருநாமங்களை நாம் ஆர்வத்தோடு ஓதுவோம். அந்த நாமங்களை ஓதி ஓதி மனசுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளும் போது நாம் என்ன செய்யணும்னா, ஆயிரம் நாமங்களையும் நம்மளுக்கு பிடிச்சதும் மனசில் தச்சது, மனசில் சிறப்பாக பதிஞ்சது ஏதோ அந்த மாதிரி நாமங்களை எடுத்துக்கொண்டு அந்த நாமங்களின் உட்பொருளை தியானிக்கணும். அதை தியானிக்கும் போது அம்பாளை பற்றின தியானமாக அது வடிவெடுத்து விடும். அதை நினைக்க நினைக்க அந்த நாமங்களின் உட்பொருளை பற்றிய எண்ணம் நம் உள்ளத்தில் ஓடும் பொழுது நமக்கு அம்பாளை பற்றின தியானமே கைகூடி விடுகின்றது. அதற்கும் அம்பாளே நமக்கு அருள் புரிய வேண்டும். அன்னை சாரதா தேவியார் மீது ஒரு பாடல் இருக்கிறது. உன் சரித்தை தியானம் பேர் அருள் செய். அதையே நாம் அன்னை பராசக்திக்கும் சொல்லலாம். தாயே பராசக்தி, உன்னுடைய சரித்தை தியானம். சரித்தை தியானம்னு என்ன? வாழ்நாளில் நீ எப்படி இருந்தாய், உன் இயல்பு என்ன, உன் செயல்கள் என்ன, அதையெல்லாம் நான் சிந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அம்பாளுடைய மூல தத்துவம் என்ன, அம்பாளுடைய வெவ்வேறு விதமான வடிவங்களின் பிரபாவங்கள், மகிமைகள், செயல்பாடுகள் என்னென்ன, இதெல்லாம் எனக்கு விளங்கணும். உன் சரித்தை தியான பேரருள் செய். உன்னுடைய மகிமைகளை எண்ணி பார்க்கக்கூடிய அந்த பெரும் பேற்றினை எனக்கு நல்குவாயாக என்று இந்த நன்னாளிலே அம்பாளை நாம் வேண்டிக் கொள்வோம். நிச்சயமாக அருள் கூர்ந்து அவள் நமக்கு அந்த பேற்றினை நல்குவாள். இதில் ஐயம் வேண்டியதே இல்லை. ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.